இத பாருங்க, நான் பேசுறேன், அழாதீங்க, கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியாதான் நடக்கும். நான் இந்த வீட்டுக்கு சம்பந்தமே இல்லாத ஒருத்தி. இதெல்லாம் பேசலாமா இல்லையான்னு எனக்கு தெரியல. உங்களை ஒரு அண்ணனா நினைச்சு நான் இத சொல்றேன். தப்பா இருந்தா மன்னிச்சிருங்க. உங்க வலிய என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா எனக்கும் மூணு பிள்ளைங்க இருக்காங்க. அதுல ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ரெண்டு கல்யாணமும் நாங்க திட்டம் போட்ட மாதிரி நடக்கவே இல்ல. வேற வேற சூழ்நிலையில தான் நடந்துச்சு. பெத்தவங்க நமக்கு ஆயிரம் கனவுகள் இருக்கும். நம்ம பசங்களை பத்தி நிறைய கனவுகள் இருக்கும். ஆனா சில நேரம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நம்ம பிள்ளைங்க பக்கம்தான் நாம நிக்கணும். நான் அப்படிதான் என் பிள்ளைங்க பக்கம் நின்னு இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் உங்க பையன் பக்கம் நிக்கணும். ராஜியோட வீட்ல இருக்கிறவங்க நடந்துகிட்ட மாதிரி நீங்க எப்பவுமே நடந்துக்க கூடாது. நீங்க இந்த ரெண்டு பிள்ளைங்களையும் கைவிட்டுறவே கூடாது. இவங்க என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் பெத்தவங்க கிட்ட தானே வந்து நிப்பாங்க. பெத்தவங்களும் கைவிட்டுட்டாங்கன்னா இவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நாமளும் சில நேரம் நம்ம பிள்ளைங்க கிட்ட கடுமையா நடந்துக்குவோம். இவங்க நம்ம அப்பா அம்மா தானே அப்படின்னு பிள்ளைங்க அத கடந்து வந்திருப்பாங்கல்ல. அதே மாதிரி நீங்களும் இந்த விஷயத்த கடந்து வருவீங்கன்னு நான் நம்புறேன். இவங்க ரெண்டு பேரையும் நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன்.